சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். ரெண்டு சகோதரி சுபா ஐசக், சேலம். மூன்று சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். நான்கு சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. ஐந்து சகோதரி எஸ்தர் பால், சென்னை. ஆறு சகோதரி தன்சுபா, சென்னை. ஏழு சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. எட்டு சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். ஒன்பது டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. பத்து சகோதரி எலிசபெத் குடிமங்கலம், உடுமலைப்பேட்டை. பதினொன்று சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிளை, கடையில், குமரி மாவட்டம். பன்னிரெண்டு சகோதரி கிரேஸ் ஜெயந்தி, சென்னை. பதிமூன்று சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. பதினான்கு சகோதரி தேவி டேவிட், சேலம். பதினைந்து சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. பதினாறு சகோதரி நோமி இளங்கோவன், சேலம். சரியான பதிலை அனுப்பிய உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, யோசேப்பு தன் சகோதரரில் எத்தனை பேரை பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தினான்? கேள்வி எண் இரண்டு, பார்வோன் யாக்கோபை நோக்கி என்ன கேட்டான்? கேள்வி எண் மூன்று, யாக்கோபு பார்வோனை என்ன செய்து அவன் சமூகத்தினின்று புறப்பட்டு போனான்? கேள்வி எண் நான்கு, பஞ்சத்தில் எகிப்து தேசமும் கானான் தேசமும் என்ன ஆயிற்று? கேள்வி எண் ஐந்து, யோசேப்பு எகிப்தியரிடத்தில் எதற்கு பதிலாக தானியம் கொடுக்கிறேன் என்றான்? கேள்வி எண் ஆறு, எகிப்தியர் பஞ்சம் மேலிட்டபடியால் என்ன செய்தார்கள்? கேள்வி எண் ஏழு, யோசேப்பு எகிப்தின் ஒரு எல்லை முதல் மறு எல்லை வரைக்கும் உள்ள ஜனங்களை என்ன செய்தான்? கேள்வி எண் எட்டு, ஆசாரியருடைய நிலத்தை யோசேப்பு என்ன செய்தான்? ஏன் அப்படி செய்தான்? கேள்வி எண் ஒன்பது, யாக்கோபு எகிப்து தேசத்திலே எத்தனை வருஷம் இருந்தான்? அவன் ஆயுசு நாட்கள் எவ்வளவு?
கேள்வி எண் பத்து, யோசேப்பு ஆணையிட்டு கொடுத்த பொழுது இஸ்ரவேல் என்ன செய்தான்? நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.